ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சீயாக்காய் பவுடர் வீட்லேயே தயாரிக்க போகிறோம். அதுக்காண்டி நான் இவ்வளவு தேவையான பொருட்களும் எடுத்திருக்கிறேன். தேவையான பொருட்கள் இது சீயாக்காய். இதில் முதல்ல அதில் சீட்ஸ் எல்லாம் நீக்கி போட்டு தான் இதை அதில் கப்பில் போட்டு மிக்சி க கப்பில் போட்டு அடிக்கணும். பாருங்க, இதில் அந்த சீட்ஸை எடுத்துட்டு தான் இந்த தோல்களை, சீயாக்காய் இந்த தோல்களை இதுக்குள்ளே சேர்க்குறேன். நான் எல்லாமே நூறு நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். சீயாக்காய் நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், பயறு நூறு கிராம். மற்ற இதில் ஒரு கொஞ்சம் வெட்டி வேர், மற்றது காஞ்ச பூக்கள், செவ்வரத்தம் பூ தனியாக செவ்வரத்தை காஞ்ச செவ்வரத்தம் பூ இவ்வளோ போட்டு தான் நான் இன்றைக்கி இந்த சீயாக்காய் பவுடர் செய்ய போகிறேன். முதல் சீயாக்காய் ஃபுல்லாக சீட்ஸை நீக்கி அதை தனியாக அரைச்சி போட்டு தான் மிச்சம் அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம்மா. இப்போ பாருங்க, எனக்கு சீயாக்காயில் இவ்வளோ சீட்ஸ் மிஞ்சி இருக்குது. சீயாக்காய் இவ்வளவு போட்டுட்டேன். நூறு கிராம் சீயாக்காய் தானே இவ்வளோ போட்டுட்டேன். இப்போ இதை மூடி அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே,
கேட்குறேன்.
இப்போ சீயாக்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. திறந்து பார்ப்போம். படி வேற பட்டுட்டோண்டு அரைப்பட்டு இப்போ இதை இந்த பாத்திரத்துக்குள்ளேயே சேர்க்கிறேன். நல்ல வாசனையாக கிடக்கும். அடுத்ததான் பயறை அரைப்போம். வாங்க, இப்போ இதையும் ஃபைன் பவுடர் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டும். இப்போ பயறை அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு திறந்து பார்ப்போம்.
ஐயோ,
ம் ஃபைன் பவுடர் அரைப்பட்டுறதுக்கு இப்போ இதையும் சீயாக்காயோட தேவை.
நான் கொட்டுறேன்.
ம் போட்டுங்க. அடுத்ததாக வெந்தயத்தை அரைச்சிட்டு
நான் ரெண்டையும் நானே இவ்வளோ ஓடுவேன்.
ம் போடுங்க.
கொட்டி விடண்டே விடு.
ம் கீழே கொட்டாமல் கொட்டுங்க. அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அம்மா அம்மா சொல்றத.
இப்போ வெந்தயம் அரைச்சாச்சு. இப்போ எப்படி அடைப்பட்டிருக்குன்னு திறந்து பார்ப்போம்.
வெண்டையா திரும்பி பார்க்க போகிறோம். எடுங்க,
நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதையும் அதுக்குள்ளே சேர்ப்போம்.
எடுக்க.
இப்போ இதையும் சீயாக்காய் அரைச்ச இதுக்குள்ளே சேர்ப்போம்.
பெரிய லாரி வா.
ம் போட்டோம். இப்போ வெந்தயம், பயறு, சீயாக்காய் எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ அடுத்ததாக செவ்வரத்தம்பூவையும் வெட்டி வேரையும் போட்டு அரைப்போம்.
கடையில் முடக்கு இருக்கு இருக்கு இருக்கு.
அரிசி போட்டு போடுவோமா? நிறையா.
முடியும் மூடு. நான் பூலோ இங்கே இங்கே.
இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ செவ்வரத்தம்பூவும் வெட்டி வேரும் அரைச்சாச்சு, அதையும் இதில் சேர்ப்போம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நாங்கள் முழுகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னம் இதை சுடு தண்ணியில் போட்டு ஊற விட்டுட்டு முழுகினோம்னா உங்களுக்கு இயற்கையான சேர்க்கப்பட தயாராகி. Thank you. Thanks for watching. Like and subscribe please. Thank you.